ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அஹ், நான் இன்றைக்கு உங்களோட பார்க்க போகிற விஷயம் வந்து கடன். சரிதானே? கடன் இருக்கிறதுன்றதால நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து அவ சுமந்து கொண்டு இருப்பினான். கடன்ன்றதான் இன்றைக்கு எல்லாருக்குமே இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கா. கடன் எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, உலகத்துல இருக்கிற எண்பது வீதமான மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடன் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? கடன் இருக்குதுன்றதால வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்காலத்தை நாங்கள் எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, வீணாக்க கூடாது. நிறைய பேர் யோசிச்சு கொண்டே இருப்பினா. யோசிக்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். எங்களை மேல நம்பிக்கை இல்லாதவங்கள் மட்டும்தான் யோசிச்சு கொண்டே இருப்பினோம். எங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வந்து தன்னம்பிக்கை. இப்ப எங்களால முடியும், எனக்கு இந்த கடன் இருக்கு, எனக்கு இந்த கடனை செட்டில் பண்ணி லைஃப்ல ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு என்னால முடியும் அப்படி என்ற விஷயம்தான் அந்த தன்னம்பிக்கைன்றது. நாங்க முதல்ல எங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லி நாங்க சரியான அமௌண்ட்டை நாங்க எழுதி வச்சுக்கொள்ளணும். எழுதி போட்டு எப்படி எப்படி வருமானத்தை தேடிக்கொள்ளலாம்ன்றதை பிளான் பண்ணோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். கடன் இருக்குன்னு மென உளைச்சல்ல தற்கொலை செய்யற ஒரு கூட்டம் இருக்கு. கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல்ல போய் தப்பிடுவினோம், அதுக்கு பிறகு ஃபைன் காசு, ஜெயில் அப்படின்னு சொல்லி வேற வேற எக்ஸ்பென்சிவா போய்க்கொண்டே இருக்குமா. வேண்ட ஆஹ் கடன் மேல் கடனாய் போய்க்கொண்டே இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை. சரி, அப்ப எப்பவும் கடன் என்றது வந்து நாங்க ஒரு பெரிய பிரச்சனை, எப்பவும் ஒரு பிரச்சனையா பிரச்சனையா பார்த்தா அது பிரச்சனை தான். சரியா? இப்ப எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு. அந்த சொல்யூஷனை நோக்கி எங்களுடைய ஆஹ் கண்களை அகல விழித்து செல்ல வேணுமென்றதுதான் எல்லாரோட அபிலாசைகளும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.